Super star rajinikanth, thalapathy vijay, thala ajith இப்படி பல பிரபல முன்னணி நடிகர்களோட சேர்ந்து குணச்சித்திரம் மற்றும் வில்லன் வேடங்களை நடிச்சிருக்கிறவர் தான் நடிகர் sampath ram. இவர் இப்போ பிரபு சாலமன் டைரக்ஷன்ல ராணா நடிப்புல தமிழ், தெலுங்கு மற்றும் இந்தி இப்படி மூணு மொழிகள்ல உருவாகிட்டு வரும் படத்துல sampath ram முக்கிய வேடத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இப்போ இந்த படத்துக்கான படப்பிடிப்பை மும்பையில செட்டு போட்டு ஷூட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஷெடியூல்ல ஹீரோவான ராணா வந்துட்டு வில்லனான sampath ram கிட்ட மோதும் சண்டை காட்சி படமாக்கப்பட இருந்துச்சு. ஏற்கனவே இந்த சண்டை காட்சிக்கான ஒத்திகையில sampath ram ஈடுபட்டு இருந்த போது எதிர்பாராத விதமா அவர் நெத்தியில காயம் ஏற்பட்டிருக்கு. உடனடியா படக்குழுவினரும் சம்பத்ராமுக்கு முதலுதவி செய்ய சம்பத்ராமும் அப்போதைக்கு சமாளிச்சுட்டு தன்னோட காட்சிகளை முடிச்சு கொடுத்துட்டு சென்னை திரும்பி இருக்காரு. இந்த நிலையில நெத்தியில் அடிபட்டு சுமார் பதினஞ்சு நாட்களுக்கு பிறகு சம்பத்ராமுக்கு மயக்கம், தலை சுற்றல் ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து உடனே சம்பத்ராம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போ சம்பத்ராம செக் பண்ண டாக்டர்ஸ் வந்துட்டு தலையில ரத்தம் கட்டி இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சம்பத்ராம உடனடியா சென்னையில இருக்கும் விஜய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. அங்க ICUல அனுமதிக்கப்பட்ட சம்பத்ராமுக்கு ஊசி மூலம் தலையில ஏற்பட்ட ரத்த உறைதலை சரி செஞ்சிருக்காங்க. நடிகர் சம்பத்ராமுக்கு ஏற்பட்ட இந்த நிலைமையை பார்த்து tamil cinema உலகமே சோகத்துல இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.